ஆங்கில புத்தாண்டு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் இந்த ஆங்கில புத்தாண்டு அனைவருக்கும் அனைத்து மகிழ்ச்சியையும் செல்வத்தையும் தர வேண்டும் என்று இறைவனை பிரார்த்திக்கிறேன் இன்று டெல்லியை செல்கிறேன் கட்சி விஷயமாக தான் செல்கிறேன் மரியாதைக்குரிய அகில பாரத தலைவர் நட்டாஜி அவர்களை சந்திக்கிறேன் கட்சியில் வந்து இன்னும் ஒரு பத்து நாட்களுக்குள்ள அத்தனை மாநிலங்களிலும் புதிய மாநில தலைவர்கள் தேர்ந்தெடுக்கப்படுவார்கள் தலைவர்கள் தேர்ந்தெடுக்கப்படுவார்கள் தேர்ந்தெடுப்பதற்கு ஒவ்வொரு முக்கியமான தலைவர்கள் ஒவ்வொரு மாநிலத்திற்கு செல்வார்கள் அதே போல நான் அந்தமான் நிக்கோபார் மாநில தலைவரை தேர்வு செய்வதற்கு சிறப்பு அதிகாரியாக செல்கிறேன் அதன் விஷயமாக மரியாதைக்குரிய நட்டாஜி அவர்களிடையே பேசுவதற்கு தமிழகத்தில் உள்ள அரசியல் சூழ்நிலைகளை பற்றி விவரிப்பதற்கும் குறிப்பாக அண்ணா பல்கலைக்கழகங்கள் போன்ற நிகழ்வுகளில் பெண்களுக்கு நடந்து கொண்டிருக்கின்ற பாதிப்புகள் இதையெல்லாம் விவாதிப்பதற்கும் தமிழக அரசியல் சூழ்நிலையை பற்றி எடுத்துச் சொல்வதற்கும் நான் செல்கிறேன் தமிழகத்தில் நேற்றைய தினம் மரியாதைக்குரிய முதலமைச்சர் அவர்கள் ஏதோ பெண்கள் எல்லாரும் தமிழகத்தில் எல்லாரும் மகிழ்ச்சியாக இருக்கிற மாதிரியும் பெண்கள் முன்னேற்றத்திற்கு முழு பொறுப்பு இவர்களே போல என்பதைப் பற்றி பேசி வருகிறார்கள் தமிழகத்தில் பல்லாண்டு காலமாக பெண் முன்னேற்றம் ஏற்பட்டுவிட்டது மரியாதைக்குரிய பாரதியார் அதற்கு வித்திட்டார் மரியாதைக்குரிய எம்ஜிஆர் காமராஜர் அவர்கள் அதற்கு கல்வி கண் கொடுத்தார்கள் எல்லாம் இருக்கட்டும் ஆனால் லட்சாதிபதியாக பெண்களை ஆக்கிக் கொண்டிருக்கிறோம் பாரதிய ஜனதா கட்சி ஆட்சி செய்கின்ற மாநிலத்தில் இப்போ மகாராஷ்டிராவில் பார்த்தீங்கன்னா லாக்ஸ்பதி அப்படின்னு ஒரு திட்டம் கொண்டு வந்து அவர்களை கொண்டு கொண்டிருக்கிறோம் ஆனால் இங்கே டாஸ்மாக கொண்டு வந்து அனைத்து மகளிரும் கண்ணீர் விட்டு கொண்டிருக்கிறார்கள் டாஸ்மாகை மூடுவேன் என்று சொல்லிவிட்டு தான் இவர்கள் ஆட்சிக்கு வந்தார்கள் எந்த வாக்குறுதியும் சரியாக நிறைவேற்றவில்லை அதனால் விளம்பரம் மட்டும் சொல்லி கொண்டிருக்கிறார்கள் திராவிட ஸ்டாக் என்பதில் நான் பெருமை கொள்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு மறைமுகமாக பிரித்தாளுகிறார்கள் என்று பாரதிய ஜனதா கட்சி சொல்கிறார் ஆனால் பெண்கள் இவர்கள் வீட்டுக்குள்ளே இருக்கணும்னு நினைக்கிறாங்க அப்படின்னு நினைக்கிறார் எந்த ஆட்சியில தான் பாரதிய ஜனதா கட்சி ஆட்சியில தான் ராணுவ அமைச்சர் நிதி அமைச்சர் வெளியுறவுத்துறை அமைச்சர் எல்லாமே பெண்கள் ஏன் மாநில தலைவரா நான் பெண் அவங்க கட்சியில் ஒரு மாநில தலைவரா பெண்ணுக்கு வச்சிருக்காங்களா ஆக இந்த மாதிரி பேசிக்கொண்டே இருப்பதில் பல நிலை மரியாதைக்குரிய அண்ணன் ஸ்டாலின் அவர்கள் மக்கள் நன்றாக இன்று புரிந்து வைத்திருக்கிறார்கள் தமிழகத்தில் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை ஜீவன் போன்றவர்களும் திருப்பி திருப்பி சொல்றாங்க ஆனா நீங்க நீதிமன்றம் தலையிட வேண்டி இருக்கிறது இதற்கு முன்னால் ஒரு வழக்கிலும் அண்ணா நகர் வழக்கிலும் அப்படிதான் தமிழக காவல்துறை மீது நம்பிக்கை இல்லாமல் அரசியல் மீது நம்பிக்கை இல்லாமல் நீதிமன்றங்கள் தலையிடக்கூடிய மோசமான நிலையில் தமிழகத்தில் பெண்களின் நிலை இருக்கிறது என்னொன்று யாரெல்லாம் பெண் குலத்தில் இருக்கிறார்கள் அந்த சார் யார் அப்படின்னு கேட்டால் உடனே இவங்களுக்கு சுருன்னு கோவம் வருது என்ன பிரச்சனை என்றாலும் இதை போல பெண் குழந்தைகள் சீரழிக்கப்படுவது தடுக்கப்பட வேண்டும் என்பது நாங்கள் உறுதியாக இருக்கிறோம் சந்திக்கிறதுக்கு ஆளுநரை சந்திக்கிறதுக்கு விஜயம் சந்தித்த தாவை கட்டளைக்கும் பாஜக மாநில தலைவர் அண்ணாமலையும் சந்திச்சிருக்காங்க இந்த ரெண்டு விஷயங்களும் நடந்திருக்குது அது மட்டும் இல்லாமல் தொடர்ந்து இந்த அண்ணாமலை விவகாரம் தொடர்பாக பல முன்னெடுப்புகள் செஞ்சுட்டு நாவேகா தாவைக்கா அந்த கடிதம் கொடுக்கும்போது அரசு பண்ணுறாங்க பாஜக மாநில தலைவர் ஒரு முன்னெடுப்பு எடுக்கும்போது அவரை விமர்சிக்கிறாங்க இந்த விஷயங்கள் எல்லாம் எப்படி பார்க்குறீங்க இல்லை அதாவது தமிழகத்தில் ஒரு மிகவும் கவலை அளிக்கக்கூடிய ஒன்று என்ன என்றால் திராவிட முன்னேற்ற கழகத்தின் கூட்டணி கட்சிகள் பெண் குழந்தைகள் கல்வி கற்கும் இடங்களில் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள் அதை பற்றி தீவிரமாக எந்த கருத்தும் சொல்லலை அண்ணன் திருமாவளவன் இன்னைக்கு அமித்ஷா மரியாதைக்குரிய அமித்ஷா அவர்களை எதிர்த்து போராட்டம் செய்து கொண்டிருக்கிறார் அது அன்னைக்கே முடிஞ்சு போச்சு கதை ஆனால் இன்னைக்கு நீங்க பார்த்தீங்கன்னா மரியாதைக்குரிய அம்பேத்கர் அவர்களுக்கு எவ்வளவு பெருமை இருக்கிறோம் காங்கிரஸ் எவ்வளவு சிறுமைப்படுத்தியது என்பதை மறுபடி மறுபடியும் சொல்லி கொண்டிருக்கிறோம் ஆனால் இன்று பெண் குழந்தைகள் பாதிப்படைவதை பற்றி கொஞ்சம் இல்லாமல் கூட்டணி கட்சிகள் அவர்களுக்கு ஓட்டு மட்டும்தான் வேணும் அப்படின்ற ஒரு சூழ்நிலையில் அவர்கள் போய் கொண்டிருக்கிறார்கள் அது மாதிரி அண்ணன் செல்வ பிறந்த வேயை நான் கண்டிக்கிற மரியாதைக்குரிய மோடி அவர்கள் ஆள் மனதில் இருந்து தமிழ் மீது அன்பு கொண்டவர்கள் அதை அவர்களோடு பணியாற்றுகின்ற அவர் கீழ் பணியாற்றுகின்ற எங்கள் எல்லாருக்குமே தெரியும் அந்த தமிழை பற்றி சொன்னால் கூட அது நாடகம் என்று சொல்லும் அளவிற்கு தரம் தாழ்ந்து போய்விட்டீர்களே என்பதுதான் கவலை அதே மாதிரி என்னை கீழல் விழுந்த ரெக்கார்டு மாதிரி அண்ணன் ஸ்டாலின் மத்திய அரசு இன்னைக்கு தங்கம் தென்னரசு போய் நிதியமைச்சரை பார்க்குறாங்க நன்றி சொல்றாங்க மற்ற அமைச்சர்களும் மத்திய அமைச்சர்களை போய் பார்க்குறாங்க ஆனால் ஒத்துழைப்பு தரவில்லை ஒத்துழைப்பு தரவில்லை ஒத்துழைப்பு தூக்கத்தில் கூட அப்படியே சொல்லிக்கொண்டே இருக்கிறார்கள் அதாவது நிதி அது இந்த மெட்ரோ ரயில் திட்டமாக இருக்கட்டும் நான் கேட்குறேன் என்ன திட்டத்திற்கு நிதி கொடுத்தார்களோ அந்த திட்டத்தை சரியாக பயன்படுத்தவில்லை நாலாயிரம் கோடி நீங்கள் மழை நீர் கால்வாய் திட்டத்திற்கு என்ன செய்தீர்கள் கிடையாது அதே மாதிரி நீங்கள் சிஏஜி அறிக்கையை நீங்கள் பார்த்தீங்கன்னா பல துறைகளில் பணம் குறிப்பாக கொரோனா போன்றவற்றில் கூட செலவு செய்யாமல் திருப்பி நிதி நிதி எல்லாம் திருப்பி அனுப்பப்பட்டிருக்கிறது பெண்களுக்கான துறைக்கான நிதி செலவிடப்படவில்லை இதுக்கு பதில் சொல்ல மாட்டேன்றாங்க மத்திய அரசு ஒத்துழைப்பு கொடுத்து கொண்டிருக்கிறது உங்கள் பாராளுமன்ற உறுப்பினரும் ஒத்துழைப்பு கொடுக்காமல் சட்டம் போட்டுக் கொண்டிருக்கிறார்கள் என்று சொல்லிக்கொள்கிறேன் நன்றி